வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலாமா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன் வாழ்வின் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில்தான் நீ உன்னிலவன் அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன் அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவனை மறந்தால் நீ சிறியோன் அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். குரு வணக்கம். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்த்தவம் முறையாய் செய்து என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். என்னுள்ளே உன்னை காட்டி உள் நிறைந்தறிவாய் நின்றாய். முன்னம் சேர் உயர் தூய்மை ஏ முயன்று அற நெறி வாழ்கின்றேன். என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக சாந்தி யோகம் நடத்திய அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மகரிஷி அவர்கள் எழுதிய கவிதையும் அதற்கான ஒரு சிறு விளக்கத்தையும் பார்க்கலாம். இந்த பாடலை வந்து கேட்டோம். இந்த பாடல் மூலமாக மகரிஷி அவர்கள் முழுமை பேறுனா என்ன என்று சொல்வதை போல் இந்த பாடல் அமைந்துள்ளது. முதல்ல வந்து ஒரு நிறைவடைந்த ஒரு குரு மூலமாக நேர்முகமாக குண்டலினி யோகம் பயின்று கொள்கிறோம். அந்த குண்டலினி யோகம் பயின்று தினமும் தவம் செய்யும் பொழுது உண்மை உணரப்பெறுகிறோம். அந்த உண்மை இறைநிலையுடைய உண்மையை உணர்ந்த பிறகு தன்முனைப்பு நீங்கிவிடும். தான் தனது என்ற தன்முனைப்பு நீங்கிவிடும்.
அதோட இறைவனுடைய பகுதி நிலை தான் இந்த உயிர் அப்படிங்கிறதும் விளங்கிவிடும். அந்த உயிரை வந்து நம் மனமாக நாம் தேர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உயிர் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் அதோடைய உறைவிடம் வந்து இந்த உடலில் தான் இருக்குது. அப்போ இந்த உடல் எப்படி இருந்து வந்துச்சு அப்படின்னு சொன்னால், இந்த சமுதாயம் தான் உற்பத்தி செய்த பல பொருட்கள் மூலமாக இந்த அதை நம்ம உண்டு இந்த உடல் வந்துச்சு. அப்போ இந்த உடல் என்பது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த சமுதாயத்தினுடைய ஒரு பகுதியை தான் நமக்கு கொடுத்தது தான். அது நமக்கு உடல் மட்டும் நமக்கு பல பொருட்கள் மூலமாக இருக்கிறது மட்டும் நமக்கு கொடுக்கல, அது நம்மளோட பண்பாட்டோடு நம்மளோட கல்வியையும் நமக்கு கொடுத்தது. இப்போ நாம் வந்து படித்திருக்கிறோம், நாம் படித்தோம் அப்படின்னு சொன்னால் கூட, நாம் படிக்கக்கூடிய படிப்பை வந்து நமக்கு கொடுத்தது யாரோ ஒரு ஒரு ஆசிரியர், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தது இன்னொரு ஆசிரியர். இதே மாதிரி எல்லாருடைய இதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த சமுதாயம் தான் வந்து சொல்லிக் கொடுத்தது. அதே மாதிரி நம்ம தொழில் செய்கிறோம், நாம் தான் வந்து தொழில் செய்கிறோம், நம்ம தான் வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்னு நினச்சா கூட இந்த தொழிலை வந்து நாம் இன்னொருத்தர் வந்து கற்றுருப்போம். இந்த தொழிலை உருவாக்கி தந்ததுமே ஒரு மனிதனுடைய அறிவு தான். அப்போ அந்த ஒரு சமுதாயத்தில் தான் அதை அதை வந்து சில பேர் வந்து அதை அந்த தொழிலேருந்து நம்மளோட தொழிலில் சில கஸ்டமர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய வாடிக்கையாளர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து வாங்குவாங்க. ஸோ இப்படியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் நம்மளுடைய வாழ்வுடைய நலத்துக்கு இந்த சமுதாயம் தான் வந்து காரணமாக இருக்கிறது. கல்வி கொடுத்துருக்கு, பண்பாட்டு கொடுத்துருக்கு, தொழில் கொடுத்துருக்கு, உணவு கொடுத்துருக்கு. ஸோ நமக்கு வந்து இந்த இறைநிலையை உணர பெற்ற பிறகு, ஓ இந்த உயிர் வந்து மனமாக தேர்ந்து கொண்டு நம்ம உடலில் இருக்கிறதும், இந்த உடல் வந்து சமுதாயம் கொடுத்தது தான் அப்படிங்கிற ஒரு முழு கதையும் சிந்தனையுடைய முதிர்ச்சி பெற்ற பிறகு நமக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமாட்டி ஆனால் இந்த வினைப்பதிவு மூலமாக நாம் பெற்ற வந்து பதிவு இருக்கு இல்லைங்களா? ஏன்னா பல பிறவிகளாக நமக்கு வந்து அந்த வினைப்பதிவு இருக்குது. அந்த அந்த வினைப்பதிவுடைய அந்த கரை நீங்க வேண்டும் என்று சொன்னால் மகரிஷி என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த உயிரை வந்து இறைநிலைக்கும் உடலை சமூகத்திற்கும் கனிவுடனே அர்ப்பணிக்கும் தகமை வரும். இந்த இறைநிலையை உணர்ந்த பிறகு இந்த உயிரதனை இறைநிலைக்கும் உடலை சமூகத்திற்கும் அர்ப்பணிக்கும் தகமை வரும் அப்படிங்கிறாங்க. இப்போ இந்த சமூக இந்த உயிரை வந்து இறை இறைநிலைக்கு கம்ப்ளீட்டாக நம்ம வந்து கொடுத்துட்டு சரணடைந்து விட்டு, அப்போ அந்த உடலை வந்து சமூகத்திற்கு சமுதாயத்திற்கு என்னால் என்ன தொண்டாற்ற முடியும், என்னுடைய கடமை என்ன, என்னால் இந்த சமுதாயத்துக்கு என்னென்னலாம் செய்ய முடியும் என்று அர்ப்பணிக்கக்கூடிய, அதில் நமக்கு என்ன மாதிரி நம்மளால் பங்காற்ற முடியுமோ அந்த பங்காற்றலாம். அப்போ அதை அர்ப்பணித்து நம்ம வந்து செயலாற்றலாம். இந்த நிலை தான் முழுமை பேறு அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன நிலைன்னா, உயிரை வந்து இறைநிலைக்கு அர்ப்பணித்து விட்டு உடலை சமூகத்திற்கு கனிவுடனே அர்ப்பணிக்கும் தகமை வரும் இல்லையா, அந்த ஒரு மலர்ச்சி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து முழுமை பேறு அப்படிங்கிறாங்க. அந்த முழுமை பேறு தான் மனிதன் அடைய வேண்டிய பெரும் பேறு.
வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி சஞ்சீவ் சிதம்பரம் ஐயா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பெயர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம். வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும்.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீகாந்த நிலை விளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ரமையான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நீர் அலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நீர் அலைகள் காந்தமாம். மறைப்பொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு மகிழ்வோடு நிகழ்வோடு இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழி நடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.